வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு Brain Wave and Marketing Technology. முப்பது வருடங்களுக்கு முன்பு வெளிநாட்டில் ஒரு ஜேர்னலில் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது ஒரு ஆய்வு இங்கிலாந்து நாட்டில் நடத்தப்பட்டது. அதில் ஒரு எலியை அந்த ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். அதாவது அந்த எலி நீர் பருகும்போது அதன் பிரெயின் வேவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டனர், பதிவு செய்து கொண்டனர். பிறகு அதன் பிறகு சில மணி நேரம் கழித்து திரும்பவும் அதே பிரெயின் வேவ், நம்ம ஃப்ரீக்குவென்சின்னு கூட சொல்லுவோம், அதை அவங்க என்ன பண்ணாங்க, திரும்பவும் ஃபீட் பண்ணாங்க அதோட எலியோட பிரெயினுக்கு. அப்போ it feel thirsty, அதுக்கு தாகம் இருந்தது, தண்ணி தண்ணிக்காக அது அலைந்தது என்றே சொல்லலாம். ஆ longing for water, drinking water. ஆக என்ன ஆச்சு, இதை வைத்து அவர்கள் இன்னும் சற்று கூடுதலாக என்ன செய்தார்கள் என்றால், இதை ஏன் நாம் மார்க்கெட்டிங் டெக்னாலஜி யூஸ் யூஸ் பண்ணக்கூடாது என்று நினைத்தார்கள். ஆக அவர்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அங்கே பலரை இதை ஆய்வுக்கு உட்படுத்தி அவர்கள் இறுதியில் கண்ட முடிவு என்னவென்றால், ஒவ்வொருவருமே டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போகும்போது அவர்களுடைய பிரெயின் வேவ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நார்மலாக இருக்கிறது சம்வாட் டிஃப்ரெண்ட். ஸோ அடுத்தது என்னவென்றால், ஈச் பர்சன் ஒவ்வொரு ஒவ்வொருவருமே ஒரு பர்டிகுலர் டிசைன், ஒரு பர்டிகுலர் ஷேப் உள்ள பொருள்களைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் என்று அவர்கள் ஆய்வில் கண்டறிந்தனர். ஆக இதை மார்க்கெட்டிங் டெக்னாலஜியில் எப்படி யூஸ் பண்ணலாம் என்று அடுத்த ஸ்டெப்புக்கு போனாங்க. அப்போ இதை பற்றி ஒரு ஜேர்னலில் வெளியிடும் போது நிறைய ஆன்மீகவாதிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். என்னவென்றால், வாழ்க்கை ஒரு இயந்திரத்தனமாகிவிடும், அது தவறான செயல், அதில் கவனம் செலுத்த வேண்டாம் என்று சொன்னார்கள். நாம் இப்பொழுது நமது ஜோதிட முறைக்கு வருவோம். அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒரு வடிவத்திற்கு அலாட் பண்ணப்பட்டது, அதாவது ஒதுக்கப்பட்டது என்று வைத்துக்கொள்வோம். இப்போ தனுசு ராசி என்றால் ஒரு அம்பை குறிப்பிடுவார்கள். அதாவது கீழிருந்து வானத்தை நோக்கி இருப்பது போல். அது உங்களுக்கு தெரியாது ஏவியேஷன் செக்ஷன். ஏன்னா உங்களுக்கு அரை மனிதன் அரை மிருகம் வேகமாக குதிரை மாதிரி ஓடுவதுனால அவங்க ஃபாஸ்ட்டு ட்ராவலிங்க்கு அதை அவங்க அலாட் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த செவ்வாய் என்று வரும்பொழுது முக்கோணம், ரெக்டாங்கிள், நீள் சதுரம் என்ப என்பது அது குருவுக்காக ஒதுக்கப்பட்டது. ஆக என்ன ஆகிறது, இதனுடைய பாதிப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. எப்படி என்றால், இந்த பதினோராம் இடம் என்பதுதான் ஒருவருடைய எண்ணம், திங்கிங். ஆக அந்த பதினோராம் இடம் என்ன குறிக்கின்றதோ, என்ன வடிவத்தை அதன் சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கின்றதோ அதுதான் அவர் செலக்ட் பண்ணும் பொருளில் வருகின்றது. அவர் யூஸ் பண்ணும் பொருள் மேக்சிமம் நாம் ஒரு பர்சன்டேஜ் கணக்கு போடும்போது eighty percent of material what he is using, it has the same shape, that is in rectangular. So when ரிஷபலக்னக்காரர் அவருக்கு பதினோரு இடம் குருவாக வரும் பொழுது அவர் மேக்சிமம் ரெக்டாங்கிள் பொருள்களை தான் அவர் யூஸ் பண்ணுகின்றார். அவர் வீடு கட்டும் போதும் சரி, ஒரு சிறிய பெட்டிகள் தயார் பண்ணும் போதும் சரி, புத்தகங்களை அவர் ஒரு சிறு வயதில் பைண்டிங்குக்காக அவர் வாங்கும் போதும் சரி, அதுவும் ரெக்டாங்கிள். அவர் பர்ச்சேஸ் பண்ணுற பொருளும் maximum rectangle, even box, packing box உள்பட. ஸோ இந்த பதினோராம் இடம் என்பது ஒரு ஆதிக்கம் செலுத்துகின்றது, அதாவது வடிவம், இந்த வடிவம் என்று. ஆக இதைத்தான் அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அலாட் பண்ணி அதை குறிக்க வச்சிருக்காங்களா? ஏன்னா அவங்க வந்து உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பிரசன்ன ஜோதிடம் சொல்கிறீர்கள் என்றால், ஒரு பொருள் தொலைந்து விட்டது என்றால் இதெல்லாம் வைத்து சொல்லுவார்கள். ஒரு ஸ்கொயர் டைப்பில் என்ன பொருள், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் என்ன பொருள் மிஸ் ஆச்சு, இதெல்லாம் அதில் யூஸ் பண்ணுவாங்க பிரசன்ன ஜோதிடத்தில். இந்த சேம் டைம் பிரசன்ன ஜோதிடம்னா ஒன்றும் புதியது கிடையாது. நீங்கள் எந்த டைம் கேள்வி கேட்குறீங்களோ அந்த டைம் நீங்கள் பட்டனை தட்டி கம்ப்யூட்டர்லேருந்து ஒன்று எடுத்துக்கிட்டால் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணுறது தான். அது மேக்ஸிமம் ஒத்து போகும். எப்படி என்றால், சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பெருங்காயம் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக்கொள்ளுங்கள். ஒரு ரெண்டு மணிக்கு நீங்கள் ஒரு பெருங்காயம் பாக்கெட் உங்கள் கைக்கு வருகிறது. யாரோ ஒருத்தர் சொல்கிறார், இதை செத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நுணுக்கி கொடுங்கன்னு. அப்போ இதில் வேடிக்கை என்னவென்றால், அந்த பெருங்காயம் என்ன பிராண்ட் நேம் இருக்கோ இவரோட பேராக தான் இருக்கும். நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். ஆக ஒரு பொருள் எங்கே என்னைக்கு உருவானாலும் அது அவருக்குன்னு போகும்போது அங்கே தான் போய் சேருது. It is the same match making கூட அப்படி தான். இவங்க எப்போ பிறக்கிறாங்களோ அதேமாதிரி அவங்களும் அங்கே பிறந்துருவாங்க அட் ஒரு பாயிண்ட். இதே சினிமாவில் காட்டியிருப்பார்கள், காஷ்மீர் டு கன்னியாகுமரி ஒரு உதாரணம். ஆக எங்கிருந்தாலும் அவர்கள் அந்த ஒரு இடம் என்று வரும்போது அங்கே இணைந்து விடுகிறார்கள். அது அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது, அவ்வளவுதான். அதே மாதிரி தான் இந்த ஷேப், இந்த கிரகங்களை குறிக்கிறது தான் நம்மளை பாதிக்குது. இதையே தான் அவர்கள் வந்து இப்போ ரிசர்ச்சுன்னு கொண்டாடுறாங்க. ஆனால் அது ஈஸி. எப்படின்னா, இப்போ சானிடைசேஷன் பண்ணும்போது கேமராவிலேருந்து உலகத்தில் ஆயிரம் கேமரா வந்தாலும் இந்த ஃபில்ம் ரோல் ஒரு சேம் அப்படின்னு இருக்கும்போது நமக்கு அதில் நிறையா மேனுஃபேக்சரிங்கில் லாஸ் ஆகலை, பொருள் கம்மியாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. அதில் ஏன்னா நம்ம கனெக்ட் பண்ணி இவ்வளோ தான் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், வேஸ்டேஜ் ஆகாது.
இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அது மிஷினரி, ஒரு இயந்திர வாழ்க்கையாக போயிடும் என்று. சரி, இதை டைம் போகிறது, இத்துடன் நிறுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.